Hello friends, welcome back to Chennai old feathers. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்மளோட பேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் வந்து சேல் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த சேல் பண்ண காசில் வந்து கொஞ்சம் வந்து பேர்டு வந்து வாங்கியிருக்கிறோம். ஸோ வந்து நம்ம எப்போவுமே வந்து இப்படி தான் பண்ணுவோம். ஏன்னா இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பேர்ட்ஸ் வந்து ஏதாச்சும் கொஞ்சம் சேல் பண்ணோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இல்லாத பேர்ட்ஸ் வந்து ஏதாச்சும் தெரிஞ்சவங்க ஸோ வந்து ப்ரீடர்கிட்ட அப்படி நம்ம வாங்குவோம். ஸோ அந்த மாதிரி தான் நான் இப்போ கொஞ்சம் பேர்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். என்ன பேர்டு அப்படின்னா ஒரு ஒயிட் ஃபேஸ் பைடு மேலும் ப்ளஸ் வந்து ஒரு ஒயிட் ஃபேஸ் ஸ்பாட்டடில் மேலும் வாங்கியிருக்கேன். ஒரு பேர்டு பார்த்தீங்கன்னா செமி அடல்ட் மூணு மாதம் பேர்டு. இன்னொரு பேர்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எட்டு மாதம் பேர்டில் கிடச்சிது. ஸோ வந்து அதை வாங்கியிருந்தேன். இந்த மூணு மாதம் பேர்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நான் வாங்கலை, நம்ம நண்பர் வந்து அவருக்காண்டி வந்து வாங்கினார். ஸோ வந்து அவர் வாங்கிட்டு என்னை போயிட்டு எடுக்க சொல்லியிருந்தார். அவர் நான் எடுக்கும்போது பார்த்தா ரெண்டு பேர் ரெண்டு பேர்டுமே மேலு. ஸோ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் சரிங்கண்ணா நான் ஒன்று எடுத்துக்கிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். சரி ஓகே வேணா நீ ஒன்று எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால தான் அந்த பேர்டு. ஸோ அந்த பேர்டோட unboxing வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம எப்பவுமே வந்து நம்மளோட பைசாவை போட்டு நம்ம முதல்ல ஆரம்பத்தில் வந்து வாங்கியிருப்போம். நான் இப்போ ஒன் இயருக்கு முன்னாடி ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி வந்து நான் வாங்கினதே ரெண்டே ரெண்டு பேர் தான். ஸோ அதை வந்து ப்ரீட் பண்ணி இப்படியே சுழற்சியாக தான் அதை ப்ரீட் பண்ணுவேன். அதுலேருந்து எதனா சிக்கு வந்தால் ஒரு சிக்கு வந்து சேல் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு ஃபுட்டு வாங்குறதுக்கு கொஞ்சம் காசு எடுத்து வச்சுப்பேன். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் வாங்குறதுக்கு வந்து காசு எடுத்து வச்சுப்பேன். அது இல்லாமல் அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து அந்த காசுலேயே தான் நான் வந்து பேர்டு வாங்குவேன். இன்ன வரைக்கும் நான் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன். இனிமேலும் அப்படி தான் பண்ணுவேன். எப்பேற்பட்ட நம்ம ஹை மியூட்டேஷன் போனாலுமே சரி, நம்மக்கிட்ட இருக்கிற பைசாவை வச்சு நம்ம என்ன பண்ண முடியுமோ அப்படி தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுதான் வந்து எனக்கு வந்து சூட் ஆகும் எப்பவுமே. ஸோ வந்து நான் அப்படி தான் பண்ணிருக்கேன். நீங்களும் வந்து எப்பவுமே வந்து நீங்கள் வள வள பேர்ட்ஸ் வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களோட பேர்ட்ஸ் பைசாவிலேருந்து வர காசு வந்து கொஞ்சம் எடுத்து நீங்கள் பேர்ட்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல அப்படி தப்பு கிடையாது. ஸோ வந்து நான் அந்த வாங்கின பேர்டு வந்து ப்ரைஸ் டீட்டெயிலாம் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் யார்கிட்ட வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி அவங்கக்கிட்ட கேட்டேன். இல்லை வேணா என்னோடய பேர்லாம் நீ சொல்ல தேவையில்ல அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நான் அவங்களோட பேர் எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. பேர்டு என்ன பேர்டு வாங்கினேன் ஸோ வந்து அதை மட்டும் தான் சொல்ல போகிறேன். பேர்டு வந்து நல்லா இருக்குது. ஸோ வந்து நீங்களும் வந்து இந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாமே வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஆசைப்பட்றேன்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. அவங்க அனுப்பிவிட்ட பார்சல் வந்து இந்த பார்சல் தான் நம்ம நம்மளோட நண்பர் வாங்கணும் வாங்கியிருக்கு இந்த பேர்டு. ஸோ வந்து இதுக்குள்ளே வந்து ரெண்டு பேர்டு இருக்கும். அதில் வந்து ஒரு பேர்டு வந்து நான் வாங்கியிருப்பேன். ஸோ வந்து இன்னொரு பேர்டு வந்து நான் நம்மளோட ஃப்ரெண்டுக்கு.
இந்த பேர்டு பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் நம்ம சென்னையிலேயே நம்மளோட சீனியர் வந்து சலீம் மாலிக் அண்ணா கிட்ட வாங்கினேன். ஸோ வந்து அவர்கிட்ட நான் கேட்டேன், கேட்டுட்டு தான் வந்து நான் அவரோட name சொல்கிறேன்.
A few moments later.
அவர்கிட்ட கேட்டேன், நீ அதெல்லாம் சொல்லலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி சொல்லிட்டாரு. ஸோ வந்து இந்த பேர்டு தான் வந்து வெளியூர்லேருந்து வந்த பேர்டு. ஸோ இது நம்ம குயிக்காக unboxing பண்ணலாம். இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும், உள்ளே வந்து ரெண்டு ஒயிட் பீஸ் பைடு இருந்திருக்கும். இந்த பேர்டு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் வந்து நம்ம சலீம் மாலிக் அண்ணா கிட்ட நம்ம வாங்குனது. ஸோ வந்து நம்ம இன்றைக்கெல்லாம் வந்து பைடு ப்ரீட் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் போடுறோம், பேட்சில் வந்து பைடு ப்ரீட் பண்ணி ஃபோட்டோஸ் போடுறோம் அப்படின்னா வந்து அதுக்கு முக்கிய காரணமே வந்து அவர் தான். முத முதல்ல ஆரம்பத்தில் வந்து எனக்கு வந்து பேர்டு வந்து கொடுத்து இந்த ஃபீல்டுக்குள்ளே வரும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேர்டு கொடுத்ததே வந்து அவர் தான். முதல்ல வந்து ஒரு மேல் ஒன்று வாங்கினேன். ஸோ வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் சென்று திருப்பி ஒரு மேல் ஒன்று வாங்கினேன். இது வந்து மூணாவது மேல். நான் இது வரைக்கும் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர்டு வாங்கியிருப்பேன். இப்போ இன்றைக்கி வந்து என்கிட்ட இவ்வளோ பேர்ட்ஸ் இருக்குது அப்படின்னா பேட்சில் போயிட்டு நானும் ப்ரீட் பண்ணுறேன், பேட்சில் வந்து பட்டர்ஃப்ளை ப்ரீட் பண்ணுறேன், ஸ்பாட்டட் ப்ரீட் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு வந்து முக்கிய காரணமே அவர் தான். இந்த பேர்டு பார்த்தீங்கன்னா அங்கே வெளியூர்லேருந்து அனுப்பிவிட்ட பேர்டு. இதில் வந்து ஒரு பிளாக் கலர் ஸ்பாட்டடு பிளாக் ஒன்று இருக்கும், ஃபான் பைடு ஸ்பாட்டடு இருக்கும். ஸோ வந்து இந்த ஃபான் பைடு ஸ்பாட்டட் தான் நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா நமக்கு கொஞ்சம் லைட் கலர் தான் பிடிக்கும். ஸோ அதனால் வந்து அந்த ஸ்பான் பைடு வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸ்பானில் ஸ்பாட்டட் நம்ம எடுக்க போகிறோம். கிரேவில் ஸ்பாட்டட் பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்க போகிறாங்க. இந்த பேர்டு தான் நான் எடுக்க போகிற பேர்டு. ஸோ வந்து டிஎன்ஏவோட கார்டெலாம் டிஎன்ஏ கார்டெலாம் முன்னாடி வச்சு நல்லா சேஃப்டியாக வந்து சோடெல்லாம் வச்சு அழகாக அனுப்பி விட்டாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வந்து நம்ம பேர்டு எடுத்த உடனே காலையில் பார்த்தீங்கன்னா ஓஆர்எஸ் வாட்டர் வைக்கலாம். ஏன்னா வந்து பேர்டு வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து ட்ராவலிங் வரதுனால கொஞ்சம் லைட்டாக டயர்டாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம ஓஆர்எஸ் வாட்டர் வச்சுன்னா பேர்டு வந்து கொஞ்சம் குடிச்ச கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம பேர்டு வந்து அவங்க சேல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பேர்டு வந்து என்னென்ன சாப்பிடும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நம்ம முக்கியமாக கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு வந்து கொஞ்சம் புது இடத்துல வந்தாலே பேர்டு வந்து கொஞ்சம் சரியாக வந்து சாப்பிடாது. ஸோ அதனால் வந்து என்னென்ன சாப்பிடும்னு சொல்லிட்டு நல்லா கேட்டுட்டு ஸோ அதுக்கு பிடிச்ச ஃபுட்டு மாதிரி வந்து வச்சா தான் வந்து நம்ம பேர்டு வந்து நல்லா சாப்பிடும். ஸோ அதனால் வந்து நான் அவங்கக்கிட்ட வந்து கேட்டு இந்த பேர்டு வந்து சோளம் நல்லா சாப்பிடுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் சோளம்லாம் நான் வாங்கி ஒரு வாரம் நல்லா போட்டு நல்லா சேஃப்டியாக பார்த்துட்டு இருந்தேன் பேர்டு. ஸோ வந்து இப்போ வந்து பேர்டு வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த பேர்டு வாங்கி மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் கிட்ட ஆகிப்போச்சு. நான் வீடியோ போகிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகிப்போச்சு. பேர்டு வந்து இப்போ நல்லாவே நார்மலாக இருக்குது. ஏன் நான் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதுக்கு பிடிக்காத ஃபுட்டு அந்த மாதிரி நம்ம வைக்கணும் அப்படின்னா பேர்டு வந்து கொஞ்சம் சரியாக சாப்பிடாது. ஸோ வந்து சரியாக சாப்பிடாம சுக்கா வரத்துக்கு வந்து கொஞ்சம் நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம எந்த பேர்டு வந்து வாங்கினாலும் அவங்கக்கிட்ட வந்து இந்த பேர்டு வந்து என்னென்ன சாப்பிடும்னா நீங்கள் என்னென்னலாம் அதிகமாக வைப்பீங்க அப்படிலாம் நம்ம நல்லா தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பேர்டு வந்து வாங்கிக்கணும். அந்த மாதிரி வந்து அவங்க வைக்கிற சீட்ஸும் வந்து நம்ம கேட்கறது ரொம்பவே நல்லது. முடிஞ்சால் வந்து அவங்களோட சீட்ஸ் வந்து கொஞ்சம் வாங்கி நம்ம வந்து ஒரு கொஞ்சம் வாங்கி கேட்டாலே அவங்க கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சில பேர் வந்து கொடுப்பாங்க, சில பேர் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா புது இடத்துல போயிட்டு வெறும் தென்னை மட்டும் போட்டால் வந்து பேர்டு வந்து சரியாக சாப்பிடாது. ஸோ அதனால் வந்து நம்ம மெயின் வந்து நம்ம ஒரு பேர்டு வாங்க போகிறோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட என்னென்ன ஃபுட்டு நீங்கள் வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நம்ம புதுசாக வந்து ஒரு பேர்டு வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த பேர்டு வந்து நம்ம குவாரண்டைன் பண்ணிவிட்டு பேர்டு வந்து தனியாக வந்து ஒரு கேஜில் விட்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற பேர்ட்ஸு கூட எடுத்தும் போயிட்டு விட்டீங்க அப்படின்னா அந்த பேர்டு வந்து இந்த பேர்டு வந்து சாப்பிடக்கூடாது. ஸோ வந்து அதில் ஏதாச்சும் வந்து மேல் வந்து டாமினண்ட்டாக இருந்துச்சுன்னா இந்த இந்த பேர்டை வந்து ரொம்பவே சாப்பிடக்கூடாது. ஸோ வந்து அந்த சாப்பிட விடாமலேயே நிறைய பிரச்சனை ஆகிடும். அதனால தான் என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, புதுசாக வாங்கினவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் கழித்து வந்து அந்த பேர்டு வந்து சுக்கா வந்து இறந்துடும். ஏன்னா இந்த இந்த இருபத்தஞ்சி நாளும் வந்து அந்த பேர்டு வந்து கொஞ்சம் சரியாக சாப்பிடாது. ஸோ அதனால தான் வந்து அந்த பேர்டு வந்து சுக்கா வந்து இறக்கிறதுக்கு காரணமே. புதுசாக வாங்கின்னு வர பேர்டு வந்து சுக்கா வந்து இறக்குது அப்படின்னா ஸோ வந்து நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு போகிற கூண்டில் வந்து அது சரியாக சாப்பிடாது. ஸோ அதனால தான் அந்த சுக்காவே வரும். அதுவே வந்து நீங்கள் வந்து ஒரு தனியான கேஜில் வச்சு அந்த பேர்டு வந்து சாப்பிடுதா என்ன ஏதுன்னு பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வரத்தை வந்து நம்ம நம்ம தவிர்க்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு நீங்கள் ஒரு செமி அடல்ட் பேர்டு வாங்குறீங்க அப்படின்னா அதோட ஏஜில் இருக்கிற பேர்ட்ஸ் கூடயே தான் நம்ம விடணும். உடனே எடுத்து மட்டும் பெரிய அடல்ட் பேர்டு கிட்ட விட்டீங்க அப்படின்னா அந்த அடல்ட் பேர்டும் இந்த சின்ன பேர்டு வந்து சாப்பிடக்கூடாது. ஸோ அதனாலேயே நிறைய பிரச்சனை வரும். நான் வாங்கின்னு வந்த அந்த ரெண்டு பேர்டு அவங்க வெளியூர்லேருந்து அனுப்பிவிட்ட ரெண்டு பேர்டில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே வந்து ஒரு பேர்டு வந்து அவர் கொடுக்க வேண்டிய இடத்துல வந்து ஒரு பேர்டு நான் கொடுத்துட்டேன். இன்னொரு பேர்டு மட்டும் நானே வச்சுக்கினேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நம்மளோட சீனியர் அந்த சலீம் அலி அண்ணா கிட்ட வந்து ஒரு மேல் ஒன்று வாங்கினேன். அந்த மேல் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு ஆறு டு எட்டு மாதம் கிட்ட இருக்கும். ஏன்னா கொஞ்சம் வந்து பெருசான மேல் தான், நான் இந்த மேல் தான்டா இருக்குது வேணா எடுத்துக்கோ அப்படி சொன்னார். ஸோ அதனால் வந்து சரி நமக்கும் ரொம்ப நல்லதாக போச்சு, நம்மக்கிட்ட தான் ஃபீமேல் நிறைய இருக்குது, ஸோ வந்து அது கூட ஏதாச்சும் ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அந்த மேல் வந்து வாங்கிட்டேன். முக்கியமாக நான் வந்து சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் ஏதாச்சும் வந்து பேர்டு வந்து சேல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த காசில் வந்து கொஞ்சம் ஃபுட்டுக்கும் மெயின்டெனன்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற காசு வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறதுல ரொம்ப தப்பு இல்லை. ஆனால் வந்து நம்மளே வந்து முழு காசு போட்டு பேர்ட்ஸ் எல்லாமே நிறைய வாங்கி வளர்க்கணும் அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். ஸோ வந்து ஏதாச்சும் வந்து பிரச்சனை வந்து தப்பாக நடக்குது, பேர்டு வந்து ஏதாச்சும் இறந்து போச்சு அப்படின்னா வந்து நம்மளால் வந்து சமாளிக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம எப்பவுமே நம்ம சேல் பண்ணும்போது வர காசை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பேர்டு வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ என்கிட்ட இல்லாத பேர்டு வந்து நான் இந்த கிளச்சு பேர்டு வந்து கொஞ்சம் சேல் பண்ணேன். ஸோ நான் அந்த காசில் நான் வாங்கிட்டேன். இப்போ அடுத்து ஒரு மூணு நாலு மாதம் கழித்து நான் ப்ரீடிங் போட்டு சிக்ஸ் எதாவது வந்து கொஞ்சம் சேல் பண்ணேன்னா அடுத்து வந்து எனக்கு என்ன பேர்டு வாங்கணும் அப்படி ஆசைனா பேஸ்டல் பைடு வாங்கணும்னு ஆசை. ஸோ வந்து அடுத்து நான் பேஸ்டல் பைடு வாங்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுவேன்.
ஒரு மனுஷன் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா அவனோட லைஃப்பில் வந்து மொத்தம் வந்து ஒரு நாலு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப தேவை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருக்க வந்து ஒரு நல்ல வீடு இருக்கணும். அதுக்கப்புறம் சாப்பிட வந்து ஒரு மூணு வேளை நல்ல சாப்பாடு இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து போட்டுக்கிட்டு வந்து நல்ல ட்ரெஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் நாலாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம், காலையில் அவன் எழுந்திருக்கும் போது மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. அவன் வந்து ஃப்ரீயாக வந்து மோஷன் போகணும். ஈவினிங் வந்து அவன் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து அவன் படுக்கும்போது வந்து மனச்சிக்கல் இருக்கக்கூடாது. மனச்சிக்கல்னா மனசில் வந்து எந்த விதமான கவலைகளும் குழப்பமும் இருக்கக்கூடாது. ஸோ வந்து அந்த மாதிரி உங்களுக்கு கவலைகளும் குழப்பமும் இருக்கக்கூடாதுன்னா இந்த மாதிரி வந்து பேர்ட்ஸ் வளங்க. ஸோ வந்து இந்த குட்டியை வந்து பார்த்தாலே வந்து எல்லா விதமான சந்தோஷமும் வந்துடும். ஸோ வந்து எந்த விதமான மனசுக்குள்ளே எந்த ஒரு கவலையுமே இருக்காது. ஸோ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோவுக்கு எண்டுக்கு வந்துட்டோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் வந்து ஒன் கே ரீச் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தான் தேவை. ஸோ வந்து நம்ம சேனல் வந்து ரீச் ஆகிட்டு ஒன் கே ரீச் ஆகிட்டு நம்ம வந்து மானிட்டேஷன் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து Cocktail வந்து ஷோ காம்படிஷன் வச்சு ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஐடியா பண்ணுறேன். ஸோ வந்து இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படி சொல்லிட்டு நான் கம்யூனிட்டி டேப்பில் வந்து கொஞ்சம் கேட்டிருந்தேன். ஒரு அஞ்சாறு பேர் பண்ணலாம் ப்ரோ அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நீங்களும் வந்து இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து ஷோ காம்படிஷன் வந்து வைக்கலாமா அப்படின்ட்டு. ஸோ வந்து அதுக்கு ப்ரைஸுமே கண்டிப்பாக உண்டு. ப்ரைஸ் என்ன கொடுக்கணும் அப்படின்னா பேர்ட்ஸ் தான் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவுக்கு எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணிங்க. முக்கியமாக வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதுக்கப்புறம் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்தீங்கன்னா சென்னை ஓல்டு ஃபெதர்ஸ்னு இருக்கும். ஸோ அதையும் சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.